Hi friends, welcome to Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSCயில் ஜிகேயில் பார்த்தீங்கன்னா, TNPSC GK பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜிகே பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்தியன் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது, ஒரு டாபிக் இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மராத்தியர்கள் டாபிக் பார்த்தீங்கன்னா 7த்லேயும் அண்டு 11th மட்டும் தான் இருக்குது. 7வதுலேயும் பார்த்தீங்கன்னா 11வதுல மட்டும் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மராத்தியர்கள் டாபிக் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 7த்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் கொடுத்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் மராத்தியர்கள் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம். அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தோர்னாவில் இருந்து எத்தனை மைல் தொலைவில் ராய்கார் கோட்டை இருந்தது? எப்படின்னா பாருங்கள், தோர்னாவில் இருந்து எத்தனை மைல் தொலைவில் ராய்கார் கோட்டை இருந்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 3 mile, 4 mile, 5 mile, 6 mile. Okay, answer பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5 மைல் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த ராய்கார் கோட்டை இருந்திருக்கும். தோர்னாவிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த ராய்கார் கோட்டை எவ்வளோ தூரத்தில் இருக்கும் பார்த்தீங்கன்னா 5 மைல் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். இந்த தோர்னா கோட்டை எப்போது இவர் பார்த்தீங்கன்னா யார் சிவாஜி கைப்பற்றியிருப்பார் பார்த்தீங்கன்னா 1646, 1646 தான் பார்த்தீங்கன்னா தோர்னா கோட்டையை கைப்பற்றியிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின், அவுரங்கசீப் எப்போது மாமன்னராக ஆட்சியில் அமர்ந்தார்? அவுரங்கசீப் எப்போது மாமன்னராக ஆட்சியில் அமர்ந்தார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் நம்ம ஆட் பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்க ஃபுல்லாக நம்ம சிலபஸ் இருக்க டாபிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா லெசன் வீடியோஸாக இருக்கும். அதில் போய் நீங்கள் ஒவ்வொரு பிளேலிஸ்ட் போனாவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஜிகேன்னு அந்த டெஸ்ட் பேட்ச் இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இல்லை ஒவ்வொரு லெசனாக டெஸ்ட் இருக்கும். அதில் போய் அட்டன் பண்ணிக்கிங்க. ஓகே, லைனாக இருக்கும். ஒவ்வொரு லெசனும் பார்த்தீங்கன்னா லைனாக இருக்கும். இதை அட்டன் பண்ணாவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்போம். ஓகே, செகண்ட் கொஸ்டின், அவுரங்கசீப் எப்போது மாமன்னராக ஆட்சியில் அமர்ந்தார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 1657, 1658, 1659, 1660. ஓகே, ஆன்சர் பார்த்தாங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1658, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 1658 எப்போது பார்த்தீங்கன்னா ஜூலை 1658 தான் பார்த்தீங்கன்னா ஒரு அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமர்ந்திருப்பார். அவுரங்கசீப் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகானோட மகன். ஷாஜகானோட மகன் தான் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். 1658 பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமர்ந்திருப்பார். ஷாஜகான் எப்போது இறந்தார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்போது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இறந்திருப்பார் பார்த்தீங்கன்னா 1666. நோட் பண்ணிங்க, 1666 நோட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தேர்ட் கொஸ்டின், சிவாஜி சத்ரபதி என்ற பட்டத்துடன் அரியணை ஏறியது எப்போது? சிவாஜி பார்த்தீங்கன்னா சத்ரபதி அப்படின்ற பட்டத்தோட எப்போது அரியணை ஏறினார் அப்படின்றதான் கேள்வி.
ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 1674 மே 6, அதே வருஷம் பார்த்தீங்கன்னா 1674 பார்த்தீங்கன்னா ஜூன் 6, ஜூலை 6, ஆகஸ்ட் 6 அப்படின்றதான் கேள்வி. சத்ரபதி அப்படின்ற பட்டத்தோடு பார்த்தீங்கன்னா எப்போது அரியணை ஏறினார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜூன் 6. 1674 பார்த்தீங்கன்னா ஜூன் 6 அப்போ தான் பார்த்தீங்கன்னா சத்ரபதி அப்படின்ற பட்டத்தோட பார்த்தீங்கன்னா அரியணை ஏறியிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராய்கார் கோட்டையில். எங்கேன்னு பாருங்கள், ராய்கார் கோட்டையில் தான் பார்த்தீங்கன்னா அரியணை ஏறியிருப்பார். நோட் பண்ணிங்க, ராய்கார் கோட்டை 74 ஜூன் 6. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த்து கொஸ்டின், அரசின் அனைத்து பொது கணக்குகளையும் ஆராய்ந்து ஒப்புதல் கையொப்பம் விடுவது சிவாஜியின் காலத்தில் யாருடைய வேலையாக இருந்தது? எப்படின்னா பாருங்கள், ஃபோர்த்து கொஸ்டின், அரசின் அனைத்து பொது கணக்குகளையும் ஆராய்ந்து ஒப்புதல் கையொப்பம் விடுவது சிவாஜியின் காலத்தில் யாருடைய வேலையாக இருந்தது அப்படின்றதான் கேள்வி. கீழே பார்த்தீங்கன்னா இந்த பெயர்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. சுமந்த், வாக்கியநாவிஸ், சச்சிவ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிவாஜியோட அரசவையில் இருந்த அஷ்டபிரதான் அப்படின்ற ஒரு பொறுப்பில் இருந்திருப்பாங்க. 8 அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான் அப்படின்ற பொறுப்பில் இருந்திருப்பாங்க. அவங்களோட இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொன்றும் சுமந்த், வாக்கியநாவிஸ், சச்சிவ், அமத்யா அப்படின்றது. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெயர்கள் பார்த்திங்கன்னா அழைச்சிருப்பாங்க, வச்சு அழைச்சிருப்பாங்க. ஓகே, அப்படின்னா சுமந்த் என்ன, வாக்கியநாவிஸ் அப்படின்னா என்ன, சச்சிவ் அப்படின்னா என்ன, ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன என்ன அமைச்சகர் அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்து பொதுக்கணக்குகளையும் ஆராய்ந்து கையொப்பம் விடுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கையொப்பம் விடுவது யாருன்னு பார்த்தாலும். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமத்யா. அமத்யானா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர் அப்படின்னு அர்த்தம். நிதி அமைச்சர் தான் பார்த்தீங்கன்னா இந்த அமத்யா. இந்த சச்சிவ், வாக்கியநாவிஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தெரிஞ்சிருக்கணும். நோட் பண்ணிக்கங்க, ஒவ்வொன்றுக்கும் தெரிஞ்சிருக்கும். சுமந்த்னா எப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். சச்சிவ்னா என்ன, செயலர், அது மாதிரி தெரிஞ்சிருக்கணும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின், பேஸ்வா என்பது என்ன மொழி சொல்லாகும்? எப்படின்னா பாருங்கள், பேஸ்வா என்பது என்ன மொழி சொல் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன், பாரசீகம். ஓகே, ஃபஸ்ட்டு பேஸ்வானா என்ன மொழி சொல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரசீகம். பாரசீக மொழி தான் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்வா அப்படின்ற சொல்லு. Okay, next question, sixth question, Balaji Vishwanath ஆற்றல் மிகுந்த முதல் பேஸ்வா ஆவார். பாலாஜி விஸ்வநாத்ன்றவர் பார்த்தீங்கன்னா ஆற்றல் மிகுந்த முதல் பேஸ்வா ஆவார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, கூற்று பாருங்கள், சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட கூற்று பார்த்தீங்கன்னா சரி. ஏன்னு பாருங்கள், இந்த பாலாஜி விஸ்வநாத்ன்றதான் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் பேஸ்வா. பேஸ்வாக்களே பார்த்தீங்கன்னா முதல் பேஸ்வா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலாஜி விஸ்வநாத். ஓகே, நோட் பண்ணிங்க. பேஸ்வானா என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் அப்படின்ற அர்த்தம். பிரதம அமைச்சர் தான் பார்த்தீங்கன்னா பேஸ்வான்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஏழாவது கொஸ்டின், முதலாம் பாஜிராவ் எந்த ஆண்டு பேஸ்வாக நியமிக்கப்பட்டார்? முதலாம் பாஜிராவ்னா பார்த்தீங்கன்னா பாஜிராவ்ன்றவர் பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பேஸ்வாவாக நியமிக்கப்பட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1720, 1730, 1740, 1750. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1720. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். 1720 பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத், சாரி முதலாம் பாஜிராவ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா பேஷ்வாவாக நியமிக்கப்பட்டிருப்பார். ஓகே, மன்னர் சாகு அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா பேஷ்வாவாக நியமிச்சிருப்பார். மன்னர் சாகு நோட் பண்ணிங்க, மன்னர் சாகுன்றவர் தான் பார்த்தீங்கன்னா பேஷ்வாவாக நியமிச்சிருப்பார். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா முதலாம் பாஜிராவ் பார்த்தீங்கன்னா பேஷ்வாவாக நியமிக்கப்பட்டிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. எட்டாவது கொஸ்டின், மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? நம்ம ஒவ்வொரு பானிபட் போரும் ரொம்ப முக்கியம். எந்த வருஷம் யார் யார் ஜெயிச்சா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட்டில் யார் யார் ஜெயிச்சா, செகண்ட் பானிபட்டில் யார் ஜெயிச்சா, தேர்ட் பானிபட் போரில் யார் ஜெயிச்சா, அதேமாதிரி எந்த வருஷம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஓகே, தேர்ட் பானிபட் போர் பார்த்தீங்கன்னா நடைபெற்ற ஆண்டு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1526, 1556, 1761, 1857. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1761. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூன்றாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன பார்த்தீங்கன்னா 1761. ஓகே, ஃபஸ்ட்டு பானிபட் போர், செகண்ட் பானிபட் போர்லாம் தெரிஞ்சிருக்கணும், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒன்பதாவது கொஸ்டின், கூற்று. ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அது சரியா தவறா? சால்பை உடன்படிக்கையின்படி 1782 ரகுநாத் ராவ் கட்டாய ஓய்வு பெற வைக்கப்பட்டார். எப்படின்னா பாருங்கள், சால்பை உடன்படிக்கையின்படி பார்த்தீங்கன்னா 1782 பார்த்தீங்கன்னா ரகுநாத் ராவ் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற வச்சிருக்காங்க, ஓய்வு பெற வைக்கப்பட்டிருக்கு. ஓகே, எந்த உடன்படிக்கைன்னு பார்த்தீங்கன்னா சால்பை உடன்படிக்கை. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1782. ஓகே, கூற்று சரியா தவறா அதான் கேள்வி. ஓகே, இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரி. ஏன்னு பாருங்கள், 1782 பார்த்தீங்கன்னா சால்பை உடன்படிக்கையின்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த இவர் யார் பார்த்தீங்கன்னா ரகுநாத் ராவ் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற வச்சுருப்பாங்க. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா முதலாவது ஆங்கிலேய மராத்திய போர்களில் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. இந்த உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா முதலாம் ஆங்கிலேய மராத்திய போரில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த சால்வை உடன்படிக்கை. நோட் பண்ணிங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் கம்பெனிக்கும் பார்த்தீங்கன்னா மராத்தியருக்கும் பார்த்தீங்கன்னா இடையே பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அமைதி நிலவே இருக்குது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆங்கிலேய மராத்திய போரே ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா முதலாவது ஆங்கிலேய மராத்திய போரில். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போர்கள் எப்போது நடைபெற்றது? இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போர் பார்த்தீங்கன்னா எப்போது நடைபெற்றது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1775 to 82, 1803 to 1806, 1817 to 1818, 1818 to 1857. Okay, answer பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 1803 to 1806. Note பண்ணிங்க. 1803லேருந்து 1806 பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆங்கிலேய மராட்டிய போர் பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கு. 1802 பார்த்தீங்கன்னா பேசின் ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த மராத்தியர்கள் பார்த்தீங்கன்னா 26 லட்சம் வருமானம் ஈட்டக்கூடிய நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு யார் கம்பெனியாக இருக்குது, அதாவது ஆங்கிலேயருக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு சூழ்நிலை இதாக இருக்குது. சூழ்நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போரை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போரை எதனால் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேசின் ஒப்பந்தத்தின் மூலம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. 1802. 11வது கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. சர் சுபாஸ்தார்கள் என்றழைக்கப்பட்ட மாகாணங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநர்கள் கீழ் இருந்தன அப்படின்ற கூற்று. ஓகே, கூற்று சரியா தவறா அதான் கேள்வி. ஓகே, இந்த சர் சுபாஸ்தார்கள் என்றழைக்கப்பட்ட மாகாணம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் கீழ் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாகாணம் பார்த்தீங்கன்னா பெரிய மாகாணங்கள் தான் பார்த்தீங்கன்னா சர் சுபாஸ்தார்கள் அப்படின்ற ஆளுநர்கள் கீழே பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. பெரிய மாகாணம்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர்கள், பெரிய மாகாணங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டலங்கள், அதுக்கு கீழே இருந்த மண்டலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுபாக்கள் அப்படின்ற அவங்களால பார்த்தீங்கன்னா நிர்வகிக்கப்பட்டிருக்கு. சுபாக்கள் அவங்க மூலம் பார்த்தீங்கன்னா நிர்வகிக்கப்பட்டிருக்கு. பெரிய மாகாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் கீழே இருந்திருக்கு. அதுக்கு கீழே இருந்த மண்டலங்கள் பார்த்தீங்கன்னா சுபாக்கள் கீழே இருந்திருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 12வது கொஸ்டின். ஒவ்வொரு கிராமத்திலும் காவலர்களாக பணியில் ஈடுபட்டவர்கள் என்னவென்று அழைக்கப்பட்டனர்? ஒவ்வொரு கிராமத்திலும் பார்த்தீங்கன்னா காவலர்களாக பணியில் ஈடுபட்டவர்கள் என்னவென்று அழைக்கப்பட்டனர் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சுபாக்கள், தேஷ்முக், மகர்கர், பிராந்துகள். ஓகே ஓகே ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகர்கர். ஆப்ஷன் சி மகர்கர் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா காவலர்களால் பணி அமர்த்தப்பட்டவர்கள். ஓகே, சுபாக்கள்லாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மண்டலங்களை நிர்வகிக்கிறவங்க. ஓகே, பிராந்துகள்னாலும் சுபாக்கள்னாலும் பிராந்துகள்னாலும் ஒன்று தான். ஓகே, தேஷ்முக்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா தேஷ்முக்னா கணக்குகளை கவனித்துக் கொள்வார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்டன்ட் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆள் தான் பார்த்தீங்கன்னா தேஷ்முக். நோட் பண்ணிங்க. ஓகே, 13வது கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்தாங்க, சரியா தவறா? மராத்திய மொழியில் அமைந்த ஆவணங்கள் மோடி என்ற எழுத்து வடிவில் எழுதப்பட்டவை ஆகும். எப்படின்னா பாருங்கள், மராத்திய மொழியில் அமைந்த ஆவணங்கள் மோடி எழுத்து வடிவில் எழுதப்பட்டவை ஆகும் அப்படின்றதான் கேள்வி. கூற்று சரியா தவறா? ஓகே, இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரி. இந்த மராத்திய மொழியில் எழுதப்பட்ட ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா மோடி எழுத்து வடிவில் எழுதப்பட்டவை. இந்த எழுத்து வடிவில் எழுதப்பட்ட ஆவணங்கள்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மகால் நூலகத்தில் இருக்குது. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து வடிவு கொண்ட ஆவணங்கள்லாம் இருக்குது. ஓகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரி. மராத்திய மொழியில் எழுதப்பட்ட ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா மோடி எழுத்து வடிவில் பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, 14வது கொஸ்டின், மராத்திய ஆட்சி தஞ்சாவூரில் எப்போது தொடங்கியது? எப்படின்னா பாருங்கள், மராத்திய ஆட்சி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் எப்போது ஸ்டார்ட் ஆச்சு அதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1673, 75, 1676, 1678. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1676. 76 தான் பார்த்தீங்கன்னா மராத்திய ஆட்சி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யார் மராத்திய ஆட்சி தஞ்சாவூரில் அமைச்சான்னு பார்த்தீங்கன்னா வெங்கோஜி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா மராத்திய தளபதி பார்த்தீங்கன்னா வெங்கோஜி அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மராத்திய ஆட்சியை அமைச்சிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் 15வது கொஸ்டின், சரஸ்வதி மகால் நூலகம் யாரால் கட்டப்பட்டதாகும்? சரஸ்வதி மகால் நூலகம் பார்த்தீங்கன்னா யாரால் கட்டப்பட்டது ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், நாயக்கர், முகலாயர், மராத்தியர், சோழர்கள். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாயக்கர். நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டதான் பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஓகே, இந்த மராத்தியர்கள் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா மராத்தியரில் முக்கியமான இரண்டாம் சரபோஜி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இந்த இதை பார்த்தீங்கன்னா சீரமைச்சிருப்பார். நோட் பண்ணிங்க. சீரமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மராத்தியர்களில் இரண்டாம் சரபோஜி. நோட் பண்ணிக்கங்க. கட்டப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாயக்க மன்னர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வதி மகால் நூலகத்தை கட்டியிருப்பாங்க. ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் சொல்லியிருக்கேன். 15 கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.